எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
கன்னியா ராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த செப்டம்பர் மாதம் எத்தகைய மாற்றங்களை கொடுக்க போகுது, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் காத்துட்டு இருக்கு, அது மட்டும் இல்லாமல் இந்த இருவர் மூலம் சில முக்கியமான மாற்றங்கள் உங்களோட வாழ்க்கை நடக்க போகுது, அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம் வாங்க. கன்னியா ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசியாக வருங்க. அஷ்ட நட்சத்திரம் ரெண்டாவது நட்சத்திரமா வரும். அதனுடைய அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது சந்திரன். பொதுவா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய புதன் இந்த மாதிரி இரண்டாவது பகுதியில ராசிக்குள்ள உச்சம் பெற்ற அமைப்புல நுழைவாருங்க. சரிங்களா? ஆனா முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் ராசியின் மீதும் ஏழாம் இடத்தின் மீதும் சனி செவ்வாயினுடைய ஒட்டுமொத்த தாக்குதல்கள் வந்து இருக்கிற போது, அப்போ இந்த இரு கிரகங்கள் ராசியின் மீதும் ஏழாம் இடத்தில் தொடர்பு கொள்ளும் போது என்ன ஆகும்னா ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவே இருப்பீங்க. தலைக்கு மேலே ஏதோ பாரம் இருக்கிற மாதிரியே இருக்கும். ஒரு மாதிரி அலைச்சலோடையே வாழ்க்கையை வந்து போயிட்டு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் எதை எடுத்தாலும் ஒரு அவசரப்பட்டு சில விஷயங்களை இறங்கிட்டு அதன் பிறகு யோசிக்கின்ற தன்மையை கொடுக்கும். ரெண்டாவது, திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்கள், சண்டைகள் சார்ந்த விஷயங்கள், அந்த புரிதல் அப்படின்ற விஷயத்த குறைக்கும். சரிங்களா? என்னதான் குரு 10ல உட்காந்துருந்தாலும் கூட ஏழாம் இடத்துல சனி இருந்து செவ்வாயினுடைய பார்வை திருஷ்டியை அவர் பெறும்போது இது சிறப்பு கிடையாது. அப்ப நண்பர்கள் சார்ந்த வழியிலும் சரி, குடும்பம் சார்ந்த வழியிலையும் சரி பிரச்சனைகளை கண்டிப்பாக சந்திப்பீங்க. கடந்த ஆகஸ்ட் மாதமே இத்தகைய நிலைகள் நீடித்திருக்கும். சரி, இந்த மாத்திய கிரகநிலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதமும் இந்த பிரச்சனைகள் தொடரும். ஆனா இதை சமாளிக்கின்ற வகையில் உங்களுடைய திறமையானது இருக்கும். கடந்த மாதம் வந்து இருந்த நிலையை விட இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நீங்க கண்டிப்பாக அந்த பிரச்சனைகளை போராட்டங்களை சமாளிப்பீங்க. ஏன்னா ராசிநாதன் ராசிக்குள்ள உச்சம் பெற போகிறார். ஸோ அப்படி இருக்கும்போது செப்டம்பர் மாதத்துக்கு இரண்டாவது பகுதியிலிருந்து ஓரளவுக்கு வாழ்க்கை உங்கள் வசம் வரும். சரிங்களா? இது அதாவது கால் போன போக்கில் வாழ்க்கை போயிட்டு இருந்திருக்கும். இப்போ வந்து நீங்க நின்று ஸ்டடியா அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிச்சு ஒரு முடிவு எடுப்பீங்க. ரெண்டாவது, சுக்கிரன் இந்த மாதத்துடைய முதல் பகுதியில லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல உட்காந்துருக்காருங்க. அப்போ வருமானம் வரும்.
தனாதிபதி லாபஸ்தானத்துல உட்காரும் போது வருமானத்தை மிகைப்படுத்தி கொடுப்பார். அப்ப செய்கின்ற தொழில், வேலை, உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. குறிப்பா இந்த கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட ஐடி செக்டார்ஸ்ல அல்லது வந்து பார்த்தீங்கன்னா பேங்க்கு, டீச்சிங் செக்டார்ஸ்ல நீங்க ஜாப்க்காக, ப்ரொஃபஷனுக்காக நீங்க வந்து ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு கை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம 12ஆம் இடத்துல மாற்றிய முதல் பகுதியில சூரியனும் புதனும் சேர்க்கை பெற்றிருப்பாங்க. இந்த சூரியன் புதன் சேர்க்கை வந்து 2ஆம் இடமான சிம்மத்துல ஏற்படுறது சிறப்பு தாங்க. அரசு வழியில ஆதாயத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். பிறந்த தாயகத்தை விட்டு வெளிநாடு போறது, வெளியூர் வாசம் பண்றது, இது போன்ற அமைப்புகளை இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். செலவுகளையும் சற்று மிகைப்படுத்தி கொடுத்திருக்கும் கடந்த காலங்கள் அப்படின்னு சொல்லலாம். எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் இன்னொரு பக்கம் பணமானது விரயமாயிட்டே இருக்கிற மாதிரி நிலைமைகளை வந்து இது வந்து ஏற்படுத்தி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம ராசிக்கு 10ல குரு பகவான் இருக்காருங்க. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடமான சுகஸ்தானத்தையும் கல்வி ஸ்தானத்தையும் 2ஆம் இடத்தையும் குரு ஒரு சேர தொடர்பு கொள்வதனால இந்த காலகட்டங்கள் படிப்புல ஓரளவுக்கு முன்னுக்கு வருவீங்க. என்னதான் தடைகள் நிறைய இருந்தாலும் அந்த தடைகளை தகர்த்தெறிந்து முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டமானது உங்களோட வாழ்க்கையில இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மாற்றிய இரண்டாவது பகுதியில ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் வருவாருங்க. 8ஆம் இடத்தை தொடர்பு கொள்வார். 8ஆம் அதிபதி 8ஆம் இடத்தை தொடர்பு கொள்ளும் போது கொஞ்சம் இந்த காலகட்டங்கள், அதாவது இந்த செப்டம்பர் மாதமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஹா ஓஹோன்னு நான் பெருசா நல்ல பலன்கள் பெருசா தூக்கி சொல்ல மாட்டேன். ஓரளவுக்கு ஆவரேஜான பலன்களை தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? ஏன்னா இந்த காலகட்டங்கள் இப்படி தான் இருக்கு. அடுத்து செவ்வாய் ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு போகும்போது நல்ல சிறப்பான முன்னேற்றங்கள், அதாவது எடுத்த காரியத்துல வெற்றி, தொழில் முன்னேற்றம், வருமான முன்னேற்றம், இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள்லாம் கொடுப்பாருங்க. ஆனா இப்போதைக்கு இந்த செப்டம்பர் மாதம் முழுக்கவே செவ்வாய் வந்து ராசிக்கு 2ல தான் உட்கார போறார். அப்ப கொஞ்சம் இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கணும், நிதானமா இருக்கணும். எதுலையுமே பெருசா அகலக்கால் வைக்கக்கூடாது. எல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் தள்ளி போடுற வழக்கத்தை இந்த மாதம் நீங்க மிகைப்படுத்திக்கணும். மேலும் புதன் இந்த மாதத்துடைய இரண்டாவது பகுதி வந்து ஆல்மோஸ்ட் செப்டம்பர் மாதம் முடிகிற வரைக்குமே பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ளதான் இருக்க போறார். அது ஓரளவுக்கு உங்களுக்கு பக்கபலமா இருக்குங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் விஷயம், மேரிட்டல் லைஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போகணும். கணவன் மனைவி இடையே புரிதல் அப்படின்றது ரொம்ப அவசியங்க. சரிங்களா? ரெண்டாவது, பிடிவாத குணத்தை விட்டுடுங்க. அது மட்டும் இல்லாமல் தந்தையினுடைய ஆதரவு கொஞ்சம் உங்களுக்கு தேவை. சரிங்களா? சரி, இந்த மாதம் வந்து 2 நபர்கள் ஒரு ஆதாயங்கள் காத்துட்டு இருக்குன்னு சொன்னீங்க, அது யார் அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் விஷயம் தாயார், தாய் வழி உறவுகள் சார்ந்த அமைப்புகளால் ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டு. நிலம், சொத்து, வீடு அல்லது வாகனம் சார்ந்த ஏதாச்சும் ஒரு முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் இவங்க வழியில். ரெண்டாவது, ராகு நல்லா இருக்கார் இந்த காலகட்டத்தில். அப்போ வேற்று மொழி, வேற்று மதம் அல்லது வேற்று மொழி பேசும் நபர்களால் ஆதாயங்களை ராகு கொடுப்பார்.
புதிதாக அறிமுகமாகிற நபர்களால் ஆதாயங்களை ராகு ஏற்படுத்தி கொடுப்பார். சரிங்களா? ஸோ இத்தகைய வழியில இத்தகைய நபர்களால் உங்களுக்கு அந்நிய மதம் சார்ந்த நபர்களால், அந்நிய மொழி பேசும் நபர்களால் இந்த மாதம் ஒரு சில ஆதாயங்கள், ஒரு சில நன்மைகள் சார்ந்த விஷயங்களை ராகு மிகைப்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம்.